TNPSC Tamil revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் 35, 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 1 இருக்க எல்லா பாடத்தலைப்புல இருந்தும் 10 10 கொஸ்டின்ஸும் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முதல் தலைப்பு கலங்கரை விளக்கம். முதல் கேள்வியை பார்க்கலாம் வாங்க. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரன் எண்ணி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் இ கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆப்ஷன் இ தான் சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, மதலை பொருள் தருக. சரியான விடை ஆப்ஷன் ஆ தூண். தூண் தான் சரியான விடை. அடுத்தது 10 பாட்டு நூல்களில் தவறானது எது? சரியான விடை ஐங்குறுநூறு. மற்றது எல்லாமே 10 பாட்டு நூல்கள் தான். அடுத்த கேள்வி நான்காவது கேள்வி, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய நூல் எது? பெரும்பனாற்றுப்படை, பட்டினப்பாலை. இந்த இரண்டு நூலுமே அவர் இயற்றியது தான். அதனால ஆ மற்றும் ஆ தான் சரியான விடையாக இருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பெரும்பனாற்று நூலின் பாட்டுடை தலைவன் யார்? சரியான விடை தொண்டைமான் இளந்திரையன் தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, வேயாமாடம் எனப்படுவது யாது? சரியான விடை சாந்தினால் பூசப்படுவது. ஆப்ஷன் ஆ தான் சரியான விடை. அடுத்த கேள்வி ஏழாவது கேள்வி, கலங்கரை விளக்கம் என்னும் பாடல் எந்த நூலில் எடுக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் இ பெரும்பனாற்று படை. அடுத்தது எட்டாவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா உறவு நீர் தீச்சுடர் தான் இங்கே சரியான விடை. ஏன்னா இதுதான் பொருந்தாமல் இருக்கு. உறவு நீர் அப்படின்னா பெரும்பரப்பு நீர் தான் சரியா இருக்கும். இங்கே தீச்சுடர்னு கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே இங்கே வந்து சரியாக தான் பொருந்திருக்கு. அழுவம்னா கடல், அது சரி. சென்னின்னா உச்சி, அதுவும் சரி. கரையும்னா அழைக்கும், இதுவும் சரி. ஆனால் உறவு நீர் தீச்சுடர் தான் இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. அதனால் இதுதான் தவறான இணை. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. அடுத்தது வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி என தொடங்கும் பாடல் பெரும்பனாற்று படை என்னும் நூலின் டேஷ் அடிகளாக இடம்பெற்றிருக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஆ 346 முதல் 351 அடிகளாக இடம்பெற்றிருக்கும். ஆப்ஷன் ஆ தான் சரியான விடை. பத்தாவது கேள்வி, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது டேஷ் இலக்கியம்னு சொல்றாங்க. சரியான விடை ஆப்ஷன் இ ஆற்றுப்படை இலக்கியம். அடுத்த பாடத்தலைப்பு கவின்மிகு கப்பல். முதல் கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவு திரை பெருங்கடல் நீர்நிலை போல என தொடங்கும் நூலின் ஆசிரியர்? சரியான விடை ஆப்ஷன் ஆ மருதன் இளநாகனார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வங்கம் பொருள் தருக. சரியான விடை ஆப்ஷன் ஆ கப்பல் தான் சரியான விடை.
அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, மக்கள் டேஷ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். சரியான விடை ஆப்ஷன் இ வங்கத்தில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். வங்கம்னா கப்பல்னு இப்போ தான் பார்த்தோம். அடுத்தது நான்காவது கேள்வி, நிரப்புக. 2 வரிகள் கொடுத்துட்டு ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. கோடு உயர் திணிமணல் அகந்துறை டேஷ் மாட ஒல்லரி மருங்கு அறிந்து ஒய்ய. சரியான விடை நீகான். ஆப்ஷன் இ நீகான் தான் இங்கே சரியான விடை. நீகான்னா கப்பலை செலுத்துபவர்னு அர்த்தம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அகநானூறு டேஷ் நூல்களில் ஒன்று. சரியான விடை ஆப்ஷன் ஆ 8 தொகை நூல்களில் ஒன்று. அடுத்தது ஆறாவது கேள்வி, அகநானூற்றில் எத்தனை பாடல்கள் உள்ளன? சரியான விடை அகநானூற்றில் 400 பாடல்கள் உள்ளன. அடுத்தது ஏழாவது கேள்வி, மருதத்திணையில் எத்தனை பாடல்களை மருதன் இளநாகனார் பாடியுள்ளார்? சரியான விடை 35 பாடல்களை பாடியுள்ளார். அப்போ ஆப்ஷன் இ தான் சரியான விடை. சொற்கள் கொடுத்துட்டு ரைட் சைடில் அதோட பொருள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, வங்கம். வங்கம்னா கப்பல். நீகான், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், கப்பல் ஓட்டுபவன் தான் நீகான். எல், எல்லுன்னா பகல். மாடா ஒல்லெரினா கலங்கரை விளக்கம். இதுதான் வந்து இங்கே சரியான விடை. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஆல தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஆ தான் இங்கே சரியான விடையாக இருக்குது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வங்கூல் பொருள் தருக. இதுக்கு சரியான விடை வங்கூல்னா நீர் தான் இங்கே சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஆ இளநாகனார். அடுத்தது தமிழரின் கப்பற்கலை, அந்த பாடத்தலைப்பிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார்கள். சரியான விடை கம்மியர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கப்பல் செலுத்துபவரை எப்படி அழைப்பார்கள்? சரியான விடை இங்கே பார்த்தீங்கன்னா மீகாமன், கப்பல் ஓட்டி, நீகான் இது எல்லாமே சரியான விடை தான். அதனால் ஆப்ஷன் இ அனைத்தும் சரிதான் இங்கே சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, களம் பொருள் தருக. சரியான விடை களம்னா கப்பல். ஆப்ஷன் இ தான் சரியான விடை. அடுத்தது கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் டேஷ் எனப்படும். சரியான விடை எரா எனப்படும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி டேஷ் எனப்படும். சரியான விடை ஆப்ஷன் ஆ சுக்கான். அடுத்தது ஆறாவது கேள்வி, சமுக்கு என்னும் ஒரு கருவியை கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று டேஷ் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. சரியான விடை கப்பல் சாத்திரம்.
அடுத்தது ஏழாவது கேள்வி, ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை டேஷ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும் என்று வாக்கர் கூறியுள்ளார். எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆப்ஷன் ஆ 12 தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தப்பட்டவை டேஷ். சரியான விடை பார்த்தீங்கன்னா புனை, மிதவை, தெப்பம் இது எல்லாமே சரியான விடை தான். அதனால் ஆப்ஷன் இ அனைத்தும் சரிதான் இங்கே சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல்? சரியான விடை அகநானூறு. அடுத்தது 10வது கேள்வி, தமிழர்கள் கடற்பயணம் மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டவை வங்கம், நாவாய், களம் இது மூணுமே சரி. அப்போ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது ஆழ்கடலின் அடியில் அந்த பாடப்பகுதியும் இலக்கிய வகை சொற்கள் இந்த ரெண்டு பாடப்பகுதியிலிருந்தும் 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என போற்றப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் இ ஜூல்ஸ் வேர்ன். அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஜூல்ஸ் வேர்ன் எந்த நாட்டை சார்ந்தவர்? சரியான விடை ஜூல்ஸ் வேர்ன் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். அடுத்தது பொறுத்துக. லெஃப்ட் சைடில் சொற்கள் கொடுத்துட்டு 4 வகை சொற்கள் கொடுத்துட்டு ரைட் சைடில் அதோட எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். இயற்சொல், இயற்சொல்னா சோறு. திரிச்சொல், திரிச்சொல்னா அழுவம். திசைச்சொல், திசைச்சொல்னா பெற்றம். வடச்சொல், வடச்சொல்னா ரத்தம். ஸோ இதுதான் சரியான விடை. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஈல தான் இருக்குது. அடுத்தது நான்காவது கேள்வி, ஜூல்ஸ் வேர்ன் நூல்களில் சரியானதை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், இதுவும் அவருடைய நூல் தான். 80 நாளில் உலகத்தை சுற்றி, இதுவும் அவருடைய நூல் தான். அப்போ ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். ஆழ்கடலின் அடியில் என்பது டேஷ். ஆழ்கடலின் அடியில் என்பது ஒரு புதினம். அடுத்தது ஆறாவது கேள்வி, பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது டேஷ். சரியான விடை திரிச்சொல். அடுத்தது ஏழாவது கேள்வி, எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எது? சரியான விடை இயற்சொல். அடுத்தது எட்டாவது கேள்வி, திசைச்சொல் தேர்ந்தெடுக. சரியான விடை அ பண்டிகை தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வடச்சொற்கள் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? சரியான விடை 2 வகையாக பிரிக்கலாம். அடுத்தது 10வது கேள்வி, கற்றோருக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவை டேஷ் வகை சொற்கள். சரியான விடை திரிச்சொல் தான் சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல பார்க்கலாம்.